ULLAATCHI SUDAR செய்திகளை வழங்குவதற்காக நான் வித்யா எத்திராஜன். கிழக்கு தாம்பரம் சீதாதேவி கரோடியா இந்து வித்யாலயா பள்ளியில் கடந்த 12/8/2024 திங்களன்று மாலை அமுதே தமிழே அழகிய மொழியே என்ற மைய கருத்தை கொண்டு ஆண்டு விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விஸ்வ இந்து வித்யா கேந்திராவின் தலைவரும் இந்து வித்யாலயா பள்ளி குழுமங்களில் ஒன்றான சீதாதேவி கரோடியா இந்து வித்யாலயா பள்ளியின் தலைவருமான மானனீய உயர்திரு திரு வேதாந்தம் ஐயா அவர்களின் வாழ்த்துக்களுடனும் விஸ்வ இந்து வித்யா கேந்திராவின் பொதுச் செயலாளர் மற்றும் பள்ளியின் செயலாளருமான டாக்டர் திருமதி கிரிஜா சேஷாத்ரி அம்மையார் அவர்களின் வழிகாட்டுதலோடும் ஆண்டு விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவின் துவக்கமாக இறைவாழ்த்து பாடலும் மற்றும் தமிழ்தாய் வாழ்த்து பாடலும் பாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாணவிகள் தேவாரம், திவ்ய பிரபந்தம் மற்றும் பாரதியார் பாடல்களை பாடினார்கள். மாணவர்கள் மிருதங்கம் வாசித்தார்கள். புஷ்பாஞ்சலியும் சிவதாண்டவமும் மாணவிகளால் நடனம் ஆடப்பட்டது. அதன் பிறகு செயலாளர் அவர்கள் விழாவிற்கு வந்திருந்த அனைவரையும் வரவேற்று பேசியதோடு சிறப்பு விருந்தினர் கலைமாமணி டாக்டர் சுதா சேஷையன் பற்றிய சிறப்பு விவரங்களை கூறி அவர்களை அனைவருக்கும் அறிமுகப்படுத்தினார். பின்னர் சிறப்பு விருந்தினருக்கு பள்ளியின் செயலாளர் அவர்கள் பூங்கொத்தும் நினைவு பரிசும் வழங்கினார். மற்றும் சித்த மருத்துவர் டாக்டர் கோலப்ப பிள்ளை மற்றும் நம் வார்டு கவுன்சிலர் திரு சாய் கணேஷ் அவர்களையும் பள்ளியின் தலைவர் பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார். பின்னர் பள்ளியின் முதல்வர் குமாரி சுமதி அவர்கள் பள்ளியின் ஆண்டு அறிக்கையை வாசித்தார். பின்னர் பள்ளியின் தலைவர் உயர்திரு வேதாந்தம் ஐயா அவர்கள் விழாவிற்கு வந்திருந்த அனைவரையும் வாழ்த்தினார். அதன் பிறகு கலைமாமணி டாக்டர் சுதா சேஷையன் அவர்கள் தமிழ் மொழி எவ்வளவு உயர்ந்தது என்ற கருத்தை வலியுறுத்தும் வகையில் சிறப்புரையாற்றினார். மேலும் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அனைத்து பாடங்களிலும் முதல் 3 இடங்களை பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளையும் வழங்கினார். மேலும் மாணவர்களை 100க்கு 100 மதிப்பெண் எடுக்க வைத்த ஆசிரிய பெருமக்களுக்கும் நன்கொடைகள் வழங்கப்பட்டன. பள்ளியின் செயல்பாடுகள் குறித்து பெற்றோர்களும் தங்கள் கருத்துக்களை மிக மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொண்டனர். பள்ளி செயலாளர் அவர்களின் வழிகாட்டுதலோடு பள்ளியின் கல்வி அலுவலர் திருமதி ரமா ரங்கராஜன் அவர்கள் கலை நிகழ்ச்சிகளுக்கான அனைத்து பாடல்களையும் தேர்வு செய்து LED தொழில்நுட்பத்தின் மூலம் நிகழ்வுகளை காட்சிகளாக அலுவலக பணியாளர் திருமதி லட்சுமி சரவணன் அவர்களின் உதவியோடு தொகுத்து வழங்கினார். பள்ளி மாணவிகள் கலை நிகழ்ச்சிகளின் சிறப்புகள் அனைத்தையும் தமிழிலே தொகுத்து வழங்கினர். இதனால் மழலையர் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் தமிழ் மொழியின் சிறப்பு குறித்த பாடல்களுக்கு ஆடிய நடனம் கண்களுக்கு விருந்தாக காட்சியளித்தது. நிறைவாக பள்ளியின் துணை முதல்வர் திருமதி லதா ஜெகன் அவர்கள் நன்றி நவல் தேசிய கீதத்துடன் விழா இனிதே நிறைவடைந்தது.